ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு சின்ன மாலை வீட்லயே எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து துளசி வந்து ஒரு 20 ரூபாய்க்கும், அரளி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, செவ்வந்தி பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். ஆனால் அவ்வளோ காலியாகாது, கொஞ்சம் கம்மியாக தான் காலியாகும். இதை வச்சு எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு உள்ள நூல் தான் இப்போ எடுத்திருக்கேன். உள்ள நூல் கட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிரிப்பாக நல்லா வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஜன்னலில் வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டு சரமாக வந்து நூல் வந்து மாட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வாட்டமாக இருக்கோ அந்த இடத்துல கட்டிக்கோங்க. நான் வந்து ஜன்னலில் கட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் தேவைப்போ ஒரு 2 அடி மாலைக்கு வந்து எதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நூலை விட்டுட்டு அந்த இடத்துல முடி போட்டுக்கோங்க. நூல் அப்பதான் வந்து பூ வந்து வெளியே வராமல் இருக்கும். இப்போ முதல்ல அரளி வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நேராக இந்த மாதிரி ரெண்டு பூ வந்து நிற்க வைக்கிற மாதிரி வைங்க. இதுக்கு முடி இந்த மாதிரி போடணும். நூலை அந்த பக்கம் தூக்கி போட்டு மொத்த முடியுமே வந்து இந்த பக்கம் இழுத்துட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பூ வந்து இந்த மாதிரி ஹாரிசான்டலா வைக்கணும். முதல்ல நிக்க வைக்கிற மாதிரி வச்சோம் இல்லையா, இப்போ படுக்க வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்பதான் வந்து பூ வந்து மாத்தி மாத்தி நின்று உங்களுக்கு பாக்குறதுக்கு மாலை மாதிரி அழகா வரும். இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நூலை அந்த பக்கம் தூக்கி போட்டு அந்த நடுவுல பிடிச்சி இழுத்தீங்கன்னா கொஞ்சம் டைட் ஆகும். நல்லா கிட்ட இழுத்துட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாடல்ல வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு முதல்ல அரளி ஜாயின் பண்ணிக்கலாம். மாத்தி மாத்தி வைங்க பூ, அப்பதான் வந்து உங்களுக்கு பாக்குறதுக்கு மாலை மாதிரி அழகா வரும். இந்த அளவுக்கு வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து துளசி வைக்க போறேன். துளசி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நடு நடுவில் காம்பு இருக்குல்ல, அந்த இடத்துல கட் பண்றதுனால கட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி மடிச்சு விட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு ஈஸியா தான் இருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி மடிச்சு உங்களுக்கு வைக்கிறது கஷ்டமா இருந்தா கட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே வைக்கலாம். அதே மாதிரி ஒரு முறை வந்து இந்த மாதிரி நிக்க வச்சு போடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா காம்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நூல் வந்து அந்த பக்கம் தூக்கி போட்டு இறுக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து படுக்க வச்சு அந்த மாதிரி மாத்தி மாத்தி அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நாம செவ்வந்தி வைக்க போறோம். செவ்வந்தி இதே போலதான் ரெண்டு ரெண்டு பூவை வந்து மாத்தி மாத்தி வைங்க. ஒண்ணு வந்து படுக்க வச்சு, இன்னொன்னு வந்து நிக்க வச்சு. காம்பு வந்து ரொம்ப தூர தூரம் வைக்க வேண்டாம். அப்பதான் வந்து உங்களுக்கு மாலை வந்து கொஞ்சம் கரெக்டா அந்த சைஸ்க்கு வரும். இல்லாட்டி பெரிய அகலமா போயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம ஏற்கனவே வச்சிருக்கிற மாலைக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற மாதிரி அந்த காம்பு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் அதே போல தான், ஒன்று நிக்க வச்சு இன்னொரு செட்டு வந்து பாத்தீங்கன்னா படுக்க வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 3 செட்டு 4 செட்டு அந்த அளவுக்கு வச்சீங்கன்னா அடுத்து வந்து நம்ம துளசி வச்சுக்கலாம். அடுத்த பூ படுக்க வச்சு நீங்க வந்து அந்த பூ வந்து நெருக்கிறப்பே வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி மாத்தி மாத்தி வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு பாக்குறதுக்கு மாலை மாதிரி அழகா இருக்கும்.
இப்போ அடுத்து அதே மாதிரி சேம் ரிப்பீட் பண்ணுங்க. துளசி அப்புறம் வந்து அரளி. இப்போ உங்களுக்கு வந்து பெரிய மாலை வேணா இதை அப்படியே நீங்க ரிப்பீட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த சைஸ் மாலை போதுங்கிறதுனால நான் இதோட நிறுத்திக்கிறேன். இப்போ இதே மாதிரி கடைசியா வந்து ஒரு 2 முடியா போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து பிரிஞ்சு வராம இருக்கும். இப்போ நூலை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு சைடு ரெடி. இதே மாதிரி இன்னொரு சைடு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 2 சைடுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெடி பண்ணணும். கொஞ்சம் பண்றது வந்து நம்ம மறுபடியும் வந்து அரளியை ரிப்பீட் பண்ணாம துளசியும் செவ்வந்தியும் வச்சுட்டு பண்ணீங்கன்னா பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் எடுப்பா இருக்கும். ஏன்னா அரளி ஏற்கனவே நிறைய இருக்கு. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இருந்தா தான் உங்களுக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சின்னதா ஒரு சும்மா ஒரு அடி அளவுக்கு வந்து உங்களுக்கு நூல் வச்சீங்கன்னா போதும். அதே மாதிரி பழைய மாதிரியே தான் வச்சுட்டு கொஞ்சம் முடி போடுறதுக்கு இடம் விட்டுட்டு இந்த மாதிரி முடி போட்டுக்கோங்க. கடைசியா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து முடி போடுவோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவு நூல் விட்டுட்டு ஒரு பிடி அளவுக்கு விட்டுருங்க. அப்புறம் முடி போட்டுக்கோங்க. இப்ப இந்த துளசி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். மடிச்சியும் பண்ணலாம், கட் பண்ணியும் பண்ணலாம். ரெண்டுமே ஈஸியா தான் இருக்கும். உங்களுக்கு எது வாட்டமா இருக்கோ அதை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் ஒண்ணு வந்து படுக்க வச்சு பண்ணுங்க, இன்னொன்னு வந்து நிக்க வைக்கிற மாதிரி பண்ணுங்க. நீங்க முடி போடுறப்ப வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு மாலை மாதிரி அழகா இருக்கும். இந்த சின்ன சின்ன மாலையெல்லாம் நம்ம போய் கடையில வாங்காம இந்த மாதிரி நம்ம வீட்டுல நாமளே ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வந்தி. இது கொஞ்சங்கிறதுனால ரொம்ப ஜாஸ்தி வைக்க வேண்டாம், ஒரு 3 செட்டு வச்சீங்கன்னா போதும். நெக்ஸ்ட் வந்து துளசி அதே மாதிரி தான் மாத்தி மாத்தி வச்சீங்கன்னா உங்களுக்கு மாலை மாதிரி நல்லா அகலமா வரும். இப்ப நூல் கட் பண்ணி எடுத்துடலாம். கடைசியா இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு முடி போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் இப்ப நம்ம ஜாயின் பண்றோம், அப்ப பிரிஞ்சு வராம இருக்கும். இப்ப மாலையும் ஒன்னா சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க, முடி போட்டுக்கோங்க. அந்த முடி போடுறப்ப பாத்தீங்கன்னா பூவுக்கு நல்லா கிட்ட இருக்கிற மாதிரி இறுக்கி கட்டிக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த நூல் தெரியாம இருக்கும், இல்லாட்டி நூல் அசிங்கமா தெரியும். இப்ப அந்த நூலையும் இந்த நூலையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 முடி சேர்த்தாப்புல போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நூல் பிரிஞ்சு வராம இருக்கும். நல்லா டைட்டா இறுக்கி கட்டிட்டு எக்ஸ்ட்ரா நூலை கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்க, இப்பவே கலர்ஃபுல்லா அழகா இருக்கு. வீட்டுல நாமளே இந்த மாதிரி கொஞ்ச நேரம் செலவு பண்ணீங்கன்னா போதும், கொஞ்சம் காசும் செலவு பண்ணீங்கன்னா போதும். நம்ம வெளியே வந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நமக்கு திருப்தியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். வீட்லயே நம்ம ரெடி பண்ணி பூஜை காலத்துல நம்ம வீட்டுல சுவாமி படத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி போடலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.